பீகாரில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. பீகாரில் உள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நடைபெற்று வருகிறது. இன்று காலை எட்டு மணிக்கு மாநிலத்தின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள நாற்பத்தி ஆறு மையங்களில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு காலை எட்டு முப்பது மணிக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் எண்ணிக்கை தொடங்கியது. இதுவரை கிடைத்துள்ள நிலவரங்களின்படி தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையான தொகுதிகளில் முன்னிலை பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. சற்று முன் வரை மொத்தம் உள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்று தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளது. அக்கூட்டணியில் உள்ள பாஜக எண்பத்து ஒன்பது இடங்களிலும், ஜேடியு எழுபத்து ஒன்பது இடங்களிலும், இதர கட்சிகள் இருபத்தோரு இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. எதிர்க்கட்சிகளின் மகா கூட்டணி நாற்பத்தோரு தொகுதிகளில் மட்டுமே முன்னிலை பெற்றுள்ளது. அந்த கூட்டணியில் ராஷ்டிரிய ஜனதா தளம் முப்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் காங்கிரஸ் நான்கு இடங்களிலும் மட்டுமே முன்னிலையில் உள்ளன. ஜன் சுராஜ் கட்சி போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் பின்னடைவை சந்தித்துள்ளது. மற்ற கட்சிகள் பதினெட்டு இடங்களில் முன்னிலை வகிக்கின்றன. துணை முதல்வர்களும் பாஜக வேட்பாளருமான விஜய்குமார் சின்ஹா மற்றும் சாம்ராஜ் சௌத்ரி இருவரும் முன்னிலை வகிக்கின்றனர். அலிநகர் தொகுதியில் பாஜகவின் மைதிலி தாக்கூரும் சிவானில் பாஜகவின் மூத்த தலைவர் மங்கள் பாண்டேவும் முன்னிலை வகிக்கின்றனர். ரகோபூரில் பாஜகவின் சதீஷ்குமாரை விட ஆர்ஜேடியின் தேஜஸ்வி பிரசாத் யாதவ் பின்தங்கியுள்ளார். கயா டவுனில் பாஜகவின் மூத்த தலைவர் டாக்டர் பிரேம்குமார் முன்னிலை வகிக்கிறார். எதிர்க்கட்சிகளின் மகா கூட்டணியை விட ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னேறி வருவதால் பாட்னாவில் உள்ள கட்சி அலுவலகத்தில் ஜேடியு ஆதரவாளர்கள் கொண்டாட்டங்களை தொடங்கியுள்ளனர். ஏழு மாநிலங்களில் எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடந்த இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளும் இன்று எண்ணப்பட்டு வருகின்றன. ஜம்மு காஷ்மீரில் உள்ள புட்காம் மற்றும் நக்ரோட்டா, ராஜஸ்தானில் உள்ள அன்டா, ஜார்க்கண்டில் உள்ள கார்சிலா, தெலங்கானாவில் உள்ள ஜூப்ளி ஹில்ஸ், பஞ்சாபில் உள்ள தர் தரன், மிசோரமில் உள்ள டம்பா மற்றும் ஒடிசாவில் உள்ள நுவாபாடா ஆகியவை இந்த தொகுதிகளாகும். மிசோரமில் மிசோ தேசிய முன்னணி வேட்பாளர் லாங் தாங்லியாண்டா டம்பா தொகுதியில் வெற்றி பெற்றார். அவர் தனது நெருங்கிய போட்டியாளரும் ஜோரம் மக்கள் இயக்க வேட்பாளருமான வன்லால் சைலோவாவை ஐநூற்று அறுபத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். ஜம்மு காஷ்மீரில் பாஜக வேட்பாளர் தேவயானி ராணா நக்ரோட்டா தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். அதே நேரத்தில் பிடிபி வேட்பாளர் ஆகா சையத் முந்தாசிர் மெஹ்தி பட்காமில் முன்னிலை வகிக்கிறார்.
ஒடிசாவில் பாஜக வேட்பாளர் ஜெய் தொலாக்கியா நுவாபாடாவில் முன்னிலை வகிக்கிறார். ஜார்க்கண்டில் ஜே எம் எம் வேட்பாளர் சோமேஷ் சந்திரசோரன் காட்சிலாவில் முன்னிலை வகிக்கிறார். தெலங்கானாவில் காங்கிரஸ் வேட்பாளர் நவீன் யாதவ் we jubilee hills தொகுதியில் முன்னிலை வகிக்கிறார். ராஜஸ்தானில் அன்டாவில் காங்கிரஸ் வேட்பாளர் பிரமோத் ஜெயின் பயா முன்னிலை வகிக்கிறார். பஞ்சாப் மாநிலத்தில் ஆம் ஆத்மி வேட்பாளர் ஹர்மீத் சிங் சந்து தர்தரனில் முன்னிலை வகிக்கிறார். பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக முன்னிலை பெற்றுள்ள நிலையில் அதனை நாடு முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள் கொண்டாடி வருகிறார்கள். பாட்னாவில் மாநில பாஜக தலைமை அலுவலகம் முன் திரண்ட ஏராளமான தொண்டர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மீண்டும் அமைய இருப்பதை ஒட்டி பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் பீகாரின் அனைத்து நகரங்களிலும் நிதிஷ்குமார் தலைமையில் ஐக்கிய ஜனதா தள கட்சியினரும் சிராக் பாஸ்வான் தலைமையிலான லோக் ஜனசக்தி பாஸ்வான் பிரிவினரும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.